வணக்கம். தேடாதே தொலையாதே, அத்தியாயம் 4. வைகை ஆற்றோரம் ஓரமாய் ஓரளவுக்கு சுத்தமான தண்ணீர் ஓடியபடி இருந்தது. நடந்து வந்த களைப்பு கமலத்தின் கண்ணை கட்டியது. ஆற்று நீரை பார்க்கவும் இறங்கி முகம் கழுவி ஒரு வாய் தண்ணீரையும் குடித்தாள். கூடவே வந்த அவள் மகள் மணிமேகலையும் முகம் கழுவிக் கொண்டாள். வெளியே வானம் இருட்டிக் கொண்டு வந்தது. பஸ் வருவதற்கு நேரம் இருந்தது. கோவிலில் நடந்த சம்பவங்கள் நெஞ்சை குத்திக் கொண்டிருந்தன. அப்போது காளிகாபுரத்தைச் சேர்ந்த பெண்ணொருத்தி தண்ணீர் எடுக்க ஆற்று பக்கம் வந்தபடி இருந்தாள். அவளுக்கு கமலாவை நன்றாக தெரியும். எனவே அருகில் வரவும் கோபத்தோடு முறைத்து பார்த்தாள். என்ன ராஜாத்தி, நீ கூடவா என்ன தப்பா நினைக்கிற என ஆரம்பித்தாள் கமலா. அவளோ பதில் பேசாமல் தண்ணீரை குடத்தில் பிடிக்க ஆரம்பித்தாள். பேசு ராஜாத்தி, நீ கூடவா தப்பா நினைக்கிற? ஊரே நினைக்கும்போது நான் மட்டும் எப்படி நினைக்காம இருக்க முடியும்? ராஜாத்தி, என் புருஷன் ஒரு பாவமும் அறியாதவர், அதை நீ புரிஞ்சுக்கோ. அப்போ போலீஸில் நீ தானே உண்டியலை உடைச்சேன்னு கேட்டப்ப ஆமான்னு ஏன் சொன்னாரு? அது அது எது? ராசாத்தி, சத்தியமாக சொல்கிறேன், எங்களுக்கே எதுவும் தெரியாது. ஆனால் அவர் சொன்னது பொய்ன்னு மட்டும் எங்களுக்கு நல்லா தெரியும். சரி, பொய்யோ மெய்யோ எனக்கு தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன், நான் போகிறேன் என்று அந்த பெண் தண்ணீரோடு திரும்பிச் செல்ல ஆரம்பித்தாள். மணிமேகலைக்குள் கோபம் கொந்தளித்தது. அம்மா, நீ ஏம்மா இப்படி கண்டவங்க கிட்ட அப்பாவை பற்றி பேசுகிற? அதான் அப்பா குத்தவாளின்னு தண்டனை கொடுத்து அவரும் ஜெயிலுக்கு போயிட்டாரே, இனி யார்கிட்ட என்னத்தை பேசி என்ன புண்ணியம்? விடுமா. மணிமேகலை, நீ நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் விட்டுட முடியாது. உன் அப்பா ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்காரு. நான் கேட்டதுக்கு கூட அவர் சொல்லலை. இந்த தடவை ஜெயிலில் நான் அவரை பார்த்தப்ப கூட உண்மையில என்ன நடந்ததுன்னு கேட்க நினச்சேன். ஆனால் அந்த போலீஸ்காரன் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருந்ததால உன் அப்பா சொல்லலை. அப்போ ஏதோ நடந்திருக்குதாம்மா? ஆமாம்மா, பெருசாக ஏதோ நடந்திருக்கு. சரிம்மா, அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் என்னம்மா பண்ண போகிறோம்? என்னடி கேட்குற நீ? உங்கள் அப்பாவுக்கு தனக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்லைன்னு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காருன்னா அது என்ன சாதாரண விஷயமா? சரிம்மா, அடுத்த தடவை அப்பாவை பார்க்கும்போது நானே கேட்குறேம்மா. அப்பா பேசுறதுக்கு முடியலன்னா எழுதி கூட கொடுக்கட்டும் என்றாள் மணிமேகலை. இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை சற்று தள்ளி ஒரு புதருக்குள் ஒளிந்திருந்தபடி ஒருவன் கேட்டுக்கொண்டிருந்தான். அவர்கள் பஸ் வருவதை பார்த்துவிட்டு விலகவும் அவன் நேராக பிரசிடென்ட் கோட்டைமுத்து வீடு நோக்கித்தான் நடக்கத் தொடங்கினான். காளிகாபுரத்திலேயே பெரிய வீடு கோட்டைமுத்துவின் வீடுதான். ஊர் பிரசிடென்ட் ஆயிற்றே. அவருக்கும் ஒரே மகள்தான். பெயர் ராணி. பெயரால் மட்டுமல்ல, வளர்ப்பிலும் அப்படித்தான். அவன் வீட்டை அடைந்த போது ராணி தன் மொஃபட்டை எடுத்துக்கொண்டிருந்தாள். அம்மா, ஐயா இருக்காரா? உள்ளதான் இருக்காரு. அவள் பதில் அவனை வழிப்படுத்தியது. உள்ளே ஒரு பெரிய அறையின் மிரட்டலான கட்டிலின் மேல் உள்ள மெத்தையில் அமர்ந்து கொண்டு சோழ வந்தான் வெற்றிலையில் சுண்ணாம்பு தடவி கொண்டிருந்தார் கோட்டை முத்து. திறந்த மார்பு, அதில் 30 பவுனில் வடச்சங்கிலி. அவன் வரவும் நிமிர்ந்தார். ஐயா வா வரதா. அவளுக்கு பின்னாலேயே போனேங்க, ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. எத்த வச்சு சொல்ற? நீங்க சொன்ன மாதிரி மவளை தூக்கிக்கிட்டு வந்துடலான்னு தான் நினைச்சேன். ஆனா கண்ணாயிரம் அவங்களுக்கு கூட தெரியாம தான்யா சோழிய பார்த்துருக்கான்.
புரியிற மாதிரி சொல்லுடா. அம்மாவும் பொண்ணும் அலுத்துக்கிட்டாங்க. அப்போ பொண்ணு அம்மா கிட்ட கேட்டா, அப்பா தான் குத்தத்தை ஒத்துக்கிட்டாரே, அதையே நினைக்கிறதுல என்னம்மா அர்த்தம் இருக்குன்னா. ஆனால் ஆத்தாளோ உங்க அப்பா தப்பு பண்ணலை, பின்னால என்னவோ நடந்திருக்கு, அது என்னன்னு கேட்க தான் ஜெயிலுக்கு போனேன், கூடவே ஒரு போலீஸ்காரன் இருந்து கெடுக்கறான்னாயா. வரதன் என்கிற அவன் பதிலின் போது கோட்டமுத்துவின் செல்போனில் அழைப்பு. திரையை பார்த்தார். பொன்னுச்சாமி பெயர் தெரிந்தது. நீ போ, நான் பார்த்துக்கிறேன் என்று பொன்னுச்சாமிக்கு காதை கொடுத்தார். சொல்லியா? ஐயா, ஒன்றும் பருப்பு வேகலைங்க, ஒரே போடா போட்டு தள்ளிட்டேன். என்னையா சொல்ற, செத்துட்டானா கண்ணாயிரம்? அது எப்படிங்க சாக விடுவேன், அவனுக்குள்ளதான் ரகசியம் ஒளிஞ்சிருக்கே. அதானே பார்த்தேன், இங்கே ஏன் உசுரே போயிடுச்சியா? அட நீங்க வேற, அப்படியே பிளேட்டையே திருப்பிட்டேன்ல. என்னை அடிக்க வந்தான், பதிலுக்கு தாக்கும்போது தவறி விழுந்து தலையில காயன்னு டிபார்ட்மெண்ட்ல சொல்லி இப்போ ஆஸ்பத்திரியில எல்லாம் அட்மிட் பண்ணியிருக்கேன். என்னய்யா நீ ரகசியத்தை கேட்டு சொல்ல சொன்னா படுக்க போட்டுட்டு அதை பெருமையா வேற ஃபோன் பண்ணி சொல்ற? என்னங்க நீங்க, நான் சொல்ற உண்மையை வரவழைக்கிற ஊசியை மறந்துட்டீங்களா? ஓ, நீ அப்படி வரியா? ஆமாங்க, ஆஸ்பத்திரியில் டாக்டரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஊசியை போட்டால் உண்மை தானா வெளியே வந்துடுங்க. டாக்டரை அப்போ கூட்டு சேர்க்கணுமா? சேச்சே, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அந்த ஊசி மருந்தை எவ்வளவு போடணும், எப்படி கேட்கணும்னு அதில் நிறைய திறமை இருக்குங்க. சரி சரி, என்னவோ செய்யு, காரியம் நல்லபடியாக முடிஞ்சா சரி. இப்போ ஃபோன் பண்ணது அதுக்கு தானே? சரி, முடிச்சிட்டு ரகசியத்தோட வந்து நில்லு. அதுக்கு முந்தி டாக்டரை கவனிக்கணுமே, அதை யார் தருவா? எவ்வளவு ஐயா வேணும்? 50,000. 50,000மா? அதுவும் ஒரு ஊசிக்கு? ரகசியம் தெரியணுமா தெரிய வேண்டாமா? சரியா, ஊசியை போட்டும் அவன் உண்மையை சொல்லாமல் விட்டுட்டா விஷ ஊசி போட்டுருவேன்னு மிரட்ட வேண்டியது தான். யோ பொன்னுச்சாமி, இப்படி அனுமார்வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போனா என்னையா அர்த்தம்? விஷயம் என்ன சாதாரண விஷயமா? விக்ரமாதித்தன் காசு மாலையாச்சே. பொன்னுச்சாமி அப்படி சொன்ன நொடி கோட்டை முத்துவுக்கு தன் உச்சந்தலையில் ஒரு கழுகு கொத்தியது போல இருந்தது. பேச்சே வரவில்லை. ஐயா பிரசிடென்ட் ஐயா, சொல்லியா, என்ன விக்ரமாதித்தன் காசு மாலைன்ன உடனே வாயை பிளந்துட்டீங்க? உனக்கு எப்படியா தெரியும்? அதான் இந்த பொன்னுச்சாமி. ஏய், எப்படியா தெரியும்னா? அதை நான் நேரம் வரும்போது சொல்கிறேன். உங்கள் ஆளுங்க கிட்ட பணத்தை கொடுத்து விடுங்க, நாளைக்கே ரகசியத்தோட நேரில் வரேன். பொன்னுச்சாமி ஃபோனை கட் செய்தான். ஆனால் கோட்டைமுத்துவிடம் ஒரு பிரளயமே உருவாகிவிட்டிருந்தது. ஒரு 5 நிமிடம் குறுக்கும் நெடுக்கும் நடந்தார். பின் ஒரு முடிவெடுத்தவர் போல போனில் மாணிக்கம் என்பவரை பிடித்தார். மாணிக்கம், சொல்லுங்கய்யா, ஒரு காரியம் பண்ணணுமே. என்னய்யா? ஜெயிலில் போலீஸா இருக்கிற பொன்னுச்சாமியை தெரியும் தானே? நல்லா தெரியுங்களே, சரியான நாதாரி பயலாச்சுங்களே அவன். அந்த பொன்னுச்சாமியை போட்டு தள்ளணும், அதுவும் அதிகபட்சம் 12 மணி நேரத்தில். மாணிக்கம் சற்று மிரட்சியுடன் வாயை பிளந்தான்.
என்ன பயப்படுறியா, இல்லை முடியாதா கேட்டார் கோட்டைமுத்து. அவன் ஜெயிலில் போலீஸு போட்டு தள்ளும்போது அவங்க ஒன்று சேர்ந்து வேகமாக தேடுவாங்க ஐயா. போலீஸுனாலே கொஞ்சம் கவனமாக தானேங்க இருக்கணும். நீ பயப்படுற, அப்போ சரிப்பட்டு வரமாட்ட. நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன். ஐயா, பயப்பட வேண்டியதுக்கு பயந்துதானேயா தீரணும். அதனால தானேயா அந்த கண்ணாயிரம் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்னு உங்களுக்கு பயந்துக்கிட்டு உள்ளே இருக்கான். என்ன மாணிக்கம், எனக்கே புத்தி சொல்றியா நீ? இல்லையா, செய்யறத சரியா செய்ய சொல்கிறேன். மாட்டுனா எல்லாரும் இல்லை மாட்டுவோம். என்னய்யா இப்படி பயப்படுற? வெட்டிக்கிட்டு வானா கட்டிக்கிட்டு வருவனி, நீயா இப்படி பேசுற? விவகாரம் அப்படிப்பட்டதியா. அது மட்டும் இல்லையா? என்ன அது மட்டும் இல்லை? சொன்னா நீங்க நம்புவீங்களோ மாட்டீங்களோ, மனசுக்கு தயக்கமா இருக்குங்கய்யா. பீடிகை போடாம சொல்லி தொலை. ஐயா, தின தினம் என் கண்ணுல கோவில் பாம்பு படுதுங்கய்யா. என்னய்யா உளர்ற? ஆமாங்கய்யா, நான் சொல்றது சத்தியம். இப்போ கூட கொஞ்சம் முந்தி கொல்லையில கிணத்துல குளிச்சுக்கிட்டு திரும்பினா வீட்டு கூரை மேலே புஸ்ஸுன்னு நின்றுக்கிட்டு இருக்கு. அது கோவில் பாம்பு தான்னு எதை வச்சு சொல்ற? நம்ம கோவில் பாம்பு தாங்க அது. 12 அடி நீளம். உளராதையா, அங்கங்க கண்ட கண்ட பாம்பை பார்த்துட்டு கோவில் பாம்புன்னு நினச்சிக்கிட்டியாக்கும். அப்படியே அது கோவில் பாம்பாவே இருந்துட்டு போகட்டும், அதுக்கு என்ன இப்போ? என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? அது வேற, அந்த காளியாத்தா வேற இல்லைங்க. மாணிக்கமும் பரவசமாக கூறவும் அதை கேட்டு கடகடவென்று சிரித்து விட்டார் கோட்டை முத்து. அவனுக்கும் புரிந்தது அவர் கேலி செய்கிறார் என்பது. ஏய்யா, நீ இந்த தெலுங்கு டப்பிங் படமெல்லாம் நிறைய பாப்பியா என்றுதான் அடுத்து ஆரம்பித்தார். ஐயா, வெய் போன பாம்பான் காளியாத்தாவான், அவனவன் 1000 கோடி 2000 கோடின்னு ஊழல் பண்ணிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ இருக்கிற அறநிலையத்துறை அமைச்சரே எவ்வளவு ஆட்டையை போட்டாருன்னு சொல்லவா? கோவில் நிலமா பார்த்து பார்த்து தான் சொந்தக்காரங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டாரியா. இந்த காளியாத்தா நேராக அங்கே போய் நிற்க வேண்டியது தானே. பேச வந்துட்ட. அப்போ சாமியெல்லாம் பொய்யின்னு கருப்பு சட்டைக்காரங்க மாதிரியே பேசுறீங்களா? நான் எதுக்கு அப்படி பேசுகிறேன்? அப்படி பேசிட்டு அப்புறம் எப்படி நான் கோவிலுக்கு அறங்காவலராக இருக்க முடியும்? சாமி நாமெல்லாம் சம்பாதிக்கிறதுக்காகவாவது வேணுயா, அவ்வளவுதான். சாமி இருக்கு, அதாவது நம்ம சிருஷ்டி பண்ண சாமிங்க இருக்கு, அம்புட்டு தான். நம்ம சாமிங்க நாம ஆட்டி வைக்கிற மாதிரி ஆடணும், ஆடும். அதுக்கா ஆட தெரியாதியா, புரிஞ்சுக்க. அப்ப அந்த பாம்புங்க ஊருன்னு இருந்தா பாம்புன்னு ஒன்று இருக்கும், இருந்துட்டு போகட்டும். இல்லைங்க, அது எங்கிட்டோ புதரில் இருந்தா நான் ஏங்க சொல்கிறேன்? கோவிலுக்குள்ள ஆத்தா மேலேயே சில சமயம் ஏறி படம் விரிக்குதே, அதுக்கு கூட எல்லாரும் தன்னை பார்த்து கும்பிடணுங்கிற ஆசை போல. இதுக்கு நான் என்னையா பண்ணேன்? கவலைப்படாத, அதை நானே என் கையால் போட்டு தள்ளி அந்த பாம்பை கொண்டே சூப்பு போட்டு தரேன். என்ன இப்போதைக்கு ஃபோனை வெய்யி, அந்த போலீஸ்காரனை நான் பார்த்துக்கிறேன். கோட்டை முத்து ஃபோனை வைத்தார். கொஞ்சம் வியர்த்திருந்தார். அவருக்கே கூட மாணிக்கம் சொன்ன பாம்பு விஷயம் சற்று குழப்பமாக தான் இருந்தது. நடந்து முடிந்த சம்பவங்களையும் ஒருமுறை மனது அசை போட்டு பார்க்கத் தொடங்கியது. தேடாதே தொலையாதே அத்தியாயம் 5 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.